இந்த ஆண்டு மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா. இதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் தமிழக அரசும் இந்த ஆண்டு கொண்டாடப் போவதாக பத்திரிகை செய்திகளில் பார்த்திருப்பீர்கள். ஆனால் அது அமைச்சரவையிலே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், அகில இந்திய தலைவர்களை எல்லாம் அழைக்கின்றீர்கள், அகில இந்தியாவில் எம்ஜிஆரை பற்றி யாருக்கு தெரியும் என்று அவர் கேள்வியை கேட்டு யாருக்குமே தெரியாது என்று இன்றைக்கு பத்திரிகைகளில் அவர் சொன்னதாக இன்றைக்கு வந்திருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு அமைச்சரை உடனடியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையே இந்தியாவிற்கு தெரியாது என்று, பாரத ரத்னா பட்டத்தை பெற்ற எம்ஜிஆரை இந்தியாவிற்கு தெரியாது என்று, பாராளுமன்ற கட்டடத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய சிலையை நம்முடைய மறைந்த முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட மாபெரும் தலைவரை, சரித்திரம் படைத்த தலைவரை, அதிமுகவை உருவாக்கிய தலைவரை, அதிமுக கட்சியை அகில இந்திய அளவிற்கு இன்றைக்கு முப்பத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பிய கட்சியின் நிறுவன தலைவரை மூன்றாவது பெரிய கட்சியாக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கழகத்தின் நிறுவ தலை நிறுவன தலைவரை அகில இந்தியாவிற்கே தெரியாதென்று அவருடைய பெயருக்கு களங்கத்தை கற்பித்த அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசனை உடனடியாக முதலமைச்சர் டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், அமைச்சரவையிலிருந்து வெளியேற்ற வேண்டும், கட்சியிலிருந்தும் வெளியேற்ற வேண்டும். கட்சியில் இருக்க தகுதி இல்லாதவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த அறிமுகப்படுத்திய இரட்டை இலை சின்னத்தினால் வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினருக்கு பாராளுமன்றத்தில் நுழைவதற்கு, சட்டமன்றத்திற்கு நுழைவதற்கு தகுதியே கிடையாது. இப்படி நேரத்துக்கு நேரம் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பவாதிகள் தான் இன்றைக்கு அங்கே இருக்கின்றார்கள். எனவே உண்மையான அதிமுக தொண்டர்களின் உள்ளத்தை புண்படுத்தி விட்டார் திண்டுக்கல் சீனிவாசன். அவர் அங்கே கழக பொருளாளராகவும் இருக்க முடியாது. கழகத்தின் பொருளே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான். அப்பேற்பட்ட மாபெரும் தலைவரை இன்றைக்கு எல் எல்லோருடைய முன்னிலையிலும் இழிவுபடுத்தி விட்டார். எனவே இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை அதிமுக தொண்டர்களும் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்களும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு விழா எடுக்கின்றோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் போய் ஐம்பதினாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் கழக செயல்வீரர்களை சந்தித்து அக்டோபர் மாதம் நடைபெறுகின்ற சென்னையில் நடைபெறக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழாவை நல்ல முறையில் கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது இன்றைக்கு சென்னையில் ஐந்து லட்சம் பேரை கூட்டுகின்றோம் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர் சொல்லுகிறார், புரட்சித் தலைவரை யாருக்கும் வடநாட்டில் இருப்பவர்களுக்கு தெரியாது என்று. புரட்சித் தலைவர் மாபெரும் சினிமா பெரிய நட்சத்திரம், மக்கள் திலகம், மாபெரும் இந்திய நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர், தமிழ்நாட்டு மக்களால் தெய்வமாக கருதக்கூடியவர், அதிமுக தொண்டர்களுக்கு வழிகாட்டியவர், வாழ்வு கொடுத்தவர், ஏன் அவருக்கே வாழ்வு கொடுத்தவர். சாதாரண திண்டுக்கல் சீனிவாசன் மாயத்தேவருக்கு பிஏவாக இருந்தவருக்கு வாழ்வு கொடுத்தவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். எனவே இன்றைக்கு கழக நண்பர்கள் எல்லோரும் இன்றைக்கு வேகப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உடனே
எம்ஜிஆர் நூற்றாண்டு அந்த இது நினைவில்லம் நினைவில்லம் நினைவிடம்
அவரை நீக்க வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நினைவிடத்தில் பேரிகேட் போட்டிருக்கின்றார்கள்.
நினைவிடம்.
யாருமே உள்ளே போய் அஞ்சலி செலுத்த முடியாது, சாதாரண மக்கள் உள்ளே நுழைய முடியாது. உடனே அந்த பேரிகேடை, அந்த தடுப்புகளை முதலமைச்சர் தலையிட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பெருமை சேர்க்கின்ற விதமாக இன்றைக்கு உடனேயே நீக்க வேண்டும் என்பதை நாங்கள் இன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கு வலியுறுத்துகின்றோம்.